பேசுங்கள், மெல்ல பேசுங்கள், உன் ஆழ்மனதில் பேசுங்கள். உங்கள் ஆழ்மனது சொல்வதை கேளுங்கள். நீங்கள் உங்கள் ஆழ்மனதில் பேசும் பேச்சாற்றலே நீங்கள் வெளிப்படுத்தும் வெற்றியின் நடைபாதையாகும். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட ஆழ்மையாக பதிய வைங்க. உங்கள் மூளை அதை கேட்டு செயல்படும். ஸோ நம்ம பிரபஞ்சத்திட்ட நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். அதை உங்களுடைய ஆழ்மனம் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ முதல்ல உங்களுடைய ஆழ்மனதை வெற்றி கொள்ளுங்கள். உங்கள் ஆழ்மனதை நீங்கள் சொல்வதை கேட்க வையுங்கள். அப்பொழுது தான் உங்கள் வெற்றி உங்கள் பாதையில் உங்கள் கையில் இருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே பேசுங்கள், வாழ்வதற்காக பேசுங்கள், வெற்றியாளராக மாறுவதற்கு பேசுங்கள். பேசுங்கள், உங்கள் வாழ்க்கைக்காக பேசுங்கள் பிரபஞ்சத்திடம். நன்றி.